மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சுஜன்கிற ஒரு 12 வயசு பையன் 2 குழந்தையோட மழையில நனைஞ்சிக்கிட்டு இருக்கான். அந்த குழந்தைக்கு மழை வரக்கூடாதுங்கிறக்காண்டி ஒரு துணிக்கடை பக்கத்தில் நிற்கிறான். துணிக்கடை பக்கத்தில் நின்று ஒரு பிளாஸ்டிக் பையை வச்சு அந்த குழந்தைங்கள கவர் பண்ணுறான். கவர் பண்ணாலும் மழை தண்ணி அந்த குழந்தைங்க மேலே பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அந்த பையன் 2 குழந்தைங்கள வச்சுக்கிட்டு தனிமையில் நின்றுக்கிட்டு இருக்கான். அதை ஒரு பெரிய பணக்கார பெண் பார்க்குறாங்க. அந்த பணக்கார பெண் அந்த குழந்தைக்கு ஏதாவது உதவி செஞ்சாங்களா இல்லையா? இந்த கதையை நம்ம முழுமையாக பார்க்கலாம். போர்ச்சுகலுங்கிற இடத்துல சாந்தினிங்கிற ஒரு பெரிய பங்களா இருந்துச்சு. அந்த பங்களாவில் உள்ளவங்களுக்கும் இந்த சாந்தினிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஆனால் பங்களாவோட உண்மையான சொந்தக்காரி இந்த அனன்யா தான். இவங்க வந்து மிகவும் உயரமானவங்க, நேர்மையானவங்க, அழகானவங்க. அவங்க உடுத்துற உடை எப்போவுமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். அவங்க போடுற நகையும் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஒரு நாள் உடுத்த புடவையை அவங்க இன்னொரு நாள் உடுக்க மாட்டாங்க. 365 நாளும் 365 புடவை தான் உடுப்பாங்க. ஆபரணங்கள் வந்து டைமண்ட் நெக்லஸ் இதெல்லாம் தான் அணிஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ பெரிய பணக்காரங்க. வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குன்னா தனிமை, வணிகம் அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கு. தனிமையிலே இருக்காங்க. ஆனால் வேலை விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. வெளிநாட்டு பயணம், தனிமை, இதை நோக்கி அவங்க பயணம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு தன்னோட ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு காலையில் வானம் ஒரே இருட்டாக இருந்துச்சு. மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. வானம் ஒரே கருகலாக இருந்துச்சு. கருகி போய் என்ன ஆகுதுன்னா மதியம் மழை வருது. மழை பார்த்தீங்கன்னா பாறாங்கல் போல் விழுந்துட்டே இருந்துச்சு. தன்னோட மீட்டிங்லாம் முடிச்சுட்டு அந்த காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது ரமேஷ் கூட பின்னாடி உட்காந்துருக்காங்க அந்த காரில். அப்போ கனமழை பெய்யுது. என்ன பண்ணுறாங்கன்னா ரமேஷ் அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, ரோட்டில் ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்குது, நான் வேணால் வேறு வழியில் போட்டுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த அம்மா பதிலே சொல்லலை. ஏன்னா அவங்க வந்து போர்ட் மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க பதிலே சொல்லலை. மீட்டிங் முடிஞ்சோடனே கொஞ்ச நேரம் கழித்து அவங்க ஒரு பெருமூச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரமேஷ் கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கு ரமேஷ் கிட்ட அந்த அம்மா வந்து வேண்டாம், இந்த வழியிலே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழியில் ரொம்ப இதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பரவாயில்ல, நம்ம பார்த்து போய்க்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழியில் போகும்போது ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்குது. அப்போ வந்து 2 குழந்தையோட அந்த பையன் வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. நிறைய கூட்டல் நெரிசல் அப்படிலாம் நடந்துக்கிட்டே இருக்குது. மழை அதிகமாக இருக்கிறதுனால ரோட்டோரம் உள்ள கடைகள் எல்லாத்தையும் கட்டுறாங்க. மக்கள் குடை இல்லாமல் தவிச்சு ஓடுறாங்க. இதெல்லாம் அனன்யா காருக்குள்ளே உட்காந்தே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு அதை பார்க்குறாங்க, ஒரு சைடு இந்த பையனை பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் தெரியுது. அதில் வந்து அந்த பையன் நின்றுக்கிட்டு இருக்கான்.
துணிக்கடை பக்கத்தில் நிற்கிற அந்த பையனை பார்த்துட்டு உள்ளே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அனன்யா வந்து அந்த குழந்தைய வந்து பக்கத்துலேயே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த குழந்தைக்கும் நமக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறாங்க. தூரத்தில் இருக்கும்போதே அவங்களுக்கு கொஞ்சம் தெரியுது. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய பற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ரமேஷ் சொல்கிறாங்க, குழந்தைய பிச்சை எடுக்க விடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அனன்யாவுக்கு அந்த குழந்தைய பார்த்தா பிச்சை எடுக்கிற குழந்த மாதிரி தெரியல, ஏதோ நம்ம குழந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம கூட பிறந்த சகோதரி குழந்தை யாராவது இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ரமேஷ் வந்து எந்த பதிலும் சொல்லாமல் இருக்காங்க. உடனே அவங்க வந்து காரை விட்டு மெதுவாக இறங்குறாங்க. இறங்குற உடனே அவங்க வந்து வேகமாக அந்த பையன்கிட்ட போகிறாங்க. அதுக்கு ரமேஷ், நீங்கள் இறங்காதீங்கம்மா, நான் மழை சேராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து அவங்க பதிலே சொல்லாங்க, மெதுவாக நடந்து வராங்க. அவங்க வந்து அந்த குழந்தைய பார்க்குறாங்க. பார்த்த உடனே அது பிஞ்சு குழந்தையா இருக்குது. அந்த குழந்தைய பார்த்துட்டே இருக்கும்போது அந்த குழந்தையோட கண்கள் வந்து ரொம்ப மின்னுது. ஏதோ அனன்யாவுக்கு அந்த கண் மேலே புலப்படுது. கண்ணுக்கும் நமக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி அனன்யா நினைக்கிறாங்க. தன்னுடைய கணவர் விக்ரம் சிங்கோட கண்ணு மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு பளிங்கு கண்ணு, அதே மாதிரி இந்த குழந்தைக்கு இருக்குதுன்னு நினைக்கிறாரு. அந்த கண் வந்து அனன்யாவோட இதயத்தை தொடுது. அந்த குழந்தைங்க வந்து இவகிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது, எங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அவங்க கண்ணை தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குழந்தை வந்து இன்னொரு குழந்தையும் கண்ணை சிமிட்டுது. அந்த சிமிட்டுறதும் விக்ரம் சிமிட்டுற மாதிரியே இருக்குது. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆச்சரியப்பட்ட அனன்யா காரை ஓரமாக பண்ணிட்டு அந்த குழந்தைகளை கூப்பிடுறாங்க. அப்போ அந்த 12 வயசு பையன் வந்து ரொம்ப பயப்படுறான். அவங்கக்கிட்ட வந்து பிச்சை எடுக்கலை அந்த பையன். அந்த பையன் வந்து காசும் கேட்கல. அவன் வந்து பயப்படுறான். ரெண்டு குழந்தையும் டைட்டாக பிடிச்சிக்கிடுறான். அனன்யா அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, யார் இந்த குழந்தைன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன், இது எங்கள் குழந்தை தான், எங்கள் அம்மா மலையில் பெற்று எடுத்தாங்க, எடுத்துட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்கிறான். அதுக்கு வந்து அந்த குழந்தை வந்து தந்தையாக இருந்து நான் தான் பார்த்துக்கணுன்னு சொல்கிறான். அதனால் இந்த குழந்தைக்கு நான் தான் தந்தைன்னு சொல்கிறான். அதை கேட்ட உடனே அனன்யாவுக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுது, வருத்தப்படுது. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வான்னு அனன்யா கூப்பிடுறாங்க. நான் வரல மேடம் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படிங்கிறான். நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் என்ன விஷயம்னா, நான் போலீஸுக்கெலாம் போக மாட்டேன்னு அந்த அனன்யா மேடம் சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பையன் நான் வரல மேடம்னு சொல்கிறான். இவ வந்து ரொம்ப கம்பல் பண்ணுறா. அதனால் இவன் வந்து போகிறதுக்கு முடிவு பண்ணுறான். இவளும் நான் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், போலீஸ்கிட்ட உன்னை மாட்டி விட மாட்டேன்னு சொல்கிறா. உடனே இந்த பையன் வந்து வாரேன்னு சொல்கிறான். ஆனால் இருந்தாலும் வர்றதுக்கு ரொம்ப பயப்படுறான். அனன்யாவையும் பார்த்துக்கிட்டே இருக்கான். அதற்கப்புறம் ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு காரில் ஏறுறான். அதுக்கப்புறம் வந்து உனக்கு சத்தியம் பண்ணுறேன், நான் யார்கிட்டையும் சொல்கிறேன்னு சத்தியமும் பண்ணுறா. உடனே அந்த குழந்தை வந்து துஜன் வந்து உள்ளே ஏறுறான். ஏறும்போது அந்த குழந்தைகளை அனன்யா வந்து கையால் பிடிச்சிக்கிடுறா. இவ காரில் உள்ளே வந்து காஷ்மீர் கம்பளியை எடுக்கிறா. எடுத்து அந்த குழந்தைக்கெல்லாம் தொடச்சி அந்த குழந்தைங்கள சுற்றி வைக்கிறா. ஹீட்டரை ஆன் பண்ணுறா. குழந்தைங்க உடனே ஒரு இதமாக இருக்குது. துஜன் உடம்பு எல்லாமே தண்ணியாக இருக்குது. சொட்டு சொட்டுன்னு காரில் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அவனுக்கு அந்த காருக்குள்ளே ஏறினோடனே ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி அவனுக்கு தோணுது. துஜன் வந்து அமைதியாக பாம்போல் உட்காந்துக்கிட்டே இருக்கான். அப்போ அனன்யாவோட பங்களா வந்துடுது. வந்த உடனே ஒரு நுழைவாயில் வருது. துஜன் அனன்யா கிட்ட கேட்குறான், மேடம் நீங்கள் இவ்வளவு பெரிய வீட்டில் தான் இருக்கீங்களான்னு அவன் கேட்குறான். அதற்கு அனன்யா ஆமாம் நான் இவ்வளோ பெரிய வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்கிறா. அந்த ரெண்டு குழந்தைங்கள கார்லேருந்து எடுத்துகிட்டு வரான். துஜனும் இறங்கி வரான். காலில் துணியை வச்சு தொடச்சிருங்க அப்படின்னு அனன்யா வேலைக்காரங்கள்ட்ட சொல்கிறா. அந்த குழந்தைய தொடங்கன்னு சொல்கிறா. அதாவது அந்த பையனை தொடங்க அப்படின்னோடனே அந்த பையனை சுத்தம் பண்ணி அந்த பையனுக்கு ட்ரெஸ்ஸும் போட்டு விட்றாங்க. அனன்யா வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறா. ஃபோன் பண்ணி வர சொல்கிறா. சொன்ன உடனே அந்த குழந்தைய வந்து பார்க்குறதுக்கு வராங்க. பார்த்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து சளி அதிகமாக இருக்குது, ஊட்டச்சத்தெல்லாம் கொடுங்க, நல்ல சாப்பாடு இல்லாமல் இருக்குது அந்த குழந்தைங்க, நான் கொடுக்குற மருந்தெல்லாம் கொடுங்க, நல்லா ரெக்கவர் ஆகிடுன்னு சொல்கிறா. உடனே அந்த குழந்தைகளும் நல்லா இதாக முழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து துஜனை வந்து அனன்யா கூப்பிடுறா. கூப்பிட்டு வா சாப்பிடலாம் அப்படிங்கிறா. துஜனுக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு. அவன் வந்து சாப்பிட்டே ரொம்ப நாளாக இருக்கும் போல், நல்லா சாப்பிட்றான். உடனே அனன்யா கேட்குறா, நீ சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சான்னு கேட்குறா. அதுக்கு துஜன் ஆமாம் மேடம்ங்கிறான். அனன்யா வந்து டாக்டருக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணுறா. ஃபோன் பண்ணி டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுக்கணும் இந்த குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்கிறா. உடனே டாக்டரும் ஆ எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே விக்ரம் சிங்கோட டிஎன்ஏ ரிப்போர்ட் உங்கள்கிட்ட தானே இருக்குது, அது இதோட மேட்ச் ஆகுதான்னு பாருங்கன்னு அனன்யா கேட்குறா. விக்ரமோட கல்யாண ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கா. பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தையோட கண்கள் வந்து விக்ரம் சிங்கோட கண்களோட ஒத்து போகுது. நம்ம கணவர் நமக்கு துரோகம் பண்ணியிருப்பாரோன்னு நினைக்கிறா. அவளுக்கு வந்து இன்னொரு குடும்பம் இருக்குன்னு நினைக்கிறா. நினச்சி அதை வருத்தப்படுறா. விக்ரம் கூட வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நினச்சி வருந்துறா. வருந்தி நம்மளுக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு கணவர் சொன்னதை நினச்சி பார்க்குறா. இருந்தாலும் அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக போய்கிட்டு இருந்ததையும் நினச்சி பார்க்குறா. 2 நாள் கழித்து அனன்யா ஆபீஸ்க்கு டிஎன்ஏ ரிப்போர்ட் வருது. வந்த உடனே அதை பார்த்த உடனே 99.98 கரெக்டாக இருக்குதுன்னு வருது. அந்த ரிப்போர்ட்டை பார்த்து ரொம்ப அழுவுறா. நமக்கு நம்ம கணவர் வந்து துரோகம் செஞ்சிருப்பாரோன்னு நினச்சி ரொம்ப அழுவுறா. இருந்தாலும் அவ என்ன பண்ணுறது அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டா. தேத்திட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்த உடனே துஜன் கிட்ட கேட்குறா, இந்த ஃபோட்டோவை காட்டி இவரை உனக்கு தெரியுமான்னு கேட்குறா. அதுக்கு துஜன் தலை குனிங்கிறான். தலை குனிஞ்சோடனே அனன்யா மறுபடியும் கேட்குறா, சும்மா சொல்லு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு வந்து துஜன் வந்து ஆமாம் இவங்களை எங்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவார், பொம்மைகள் வாங்கி தருவார், வீட்டுக்கு பணம் தருவார் அப்படின்லாம் சொல்கிறா. காசுலாம் கொடுப்பாங்கன்னு அந்த பையன் சொல்கிறான். எங்கள் அப்பாவை எங்கள் அம்மா தேடி போங்க அப்படின்னு சொன்னாங்க இறக்குற முன்னக்குட்டி. ஆனால் எனக்கு எங்கள் அப்பாவோட முகம் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு அழுகுறான். அதுக்கு அனன்யா நீ அழுவாதப்பா அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறா. அழாதே அப்படின்னு ஆறுதல் சொன்ன உடனே அந்த பையனும் அழலை. அதுக்கப்புறம் வந்து அனன்யா வீட்டில் இந்த குழந்தைங்க இருக்கிறது வந்து ஊர் முழுவதும் பரவுது. அப்புறம் விக்ரமோட மூத்த அண்ணன் வராங்க. வந்து அனன்யா கிட்ட கேட்குறாங்க, இந்த குழந்தைங்க யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு அனன்யா இந்த குழந்தைங்க விக்ரமோட குழந்தைங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிற, அவனுக்கு தான் குழந்தையே இல்லையே, ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னதுக்கு, உங்கள் தம்பி எனக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து இன்னொரு குடும்பம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை என் தம்பி அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. நீ நாடகம் ஆடாத, சொத்துக்காக இந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு அப்படி சொல்கிறாரு. அதுக்கு நான் நாடகம் ஆடணும்னு அவசியம் இல்லை, நான் வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட் வச்சுருக்கேன்னு அவ சொல்கிறா. அதுக்கு இது வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட் சட்டவிரோதமாக எனக்கு துரோகம் பண்ணியிருக்கான்னு நீங்கள் சொல்கிறாங்களா, அதை வந்து நான் நம்பலை அப்படின்னு விக்ரமோட அண்ணன் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் நம்பி தான் ஆகணும், டிஎன்ஏ ரிப்போர்ட் இருக்குது பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து சட்டவிரோதமாக பிறந்த குழந்தைக்கெல்லாம் சொத்து கிடையாது, இந்த சொத்தெல்லாம் எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாரு. அதுக்கு வாயை மூடுங்க, இது விக்ரமோட குழந்தைங்க, அவர் கொடுத்த உயிரில் உருவான குழந்தைங்க, இந்த சொத்தெல்லாம் அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை அப்படின்னு அவங்க ஒத்துக்கல. உடனே வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு அனன்யா சொல்கிறா. அதுக்கு வந்து அவங்க வந்து இந்த சொத்தை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறா. உடனே கோவத்துடன் போன விக்ரம் அண்ணன் கோர்ட்டுக்கு போகிறான். அங்கே வந்து கோர்ட்டில் வந்து அனன்யாவும் கோர்ட்டுக்கு போகிறா. அங்கே வந்து வழக்கறிஞர்கள் வாதாடுறாங்க. வாதாடின உடனே அனன்யாவும் டிஎன்ஏ ரிப்போர்ட்டை காட்டுறா. அதை ஜட்ஜிடம் வந்து காட்டின உடனே அனன்யா வந்து ஐயா வணக்கம், இனி நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு விக்ரம் வந்து என்னோட கணவர், அவருடன் எனக்கு குழந்தை இல்லை, ஆனால் அவர் இன்னொரு உறவுடன் இருந்து 3 பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்காரு, அதனால் அவர் சொத்தெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு தான் சொந்தமாக வேண்டும் அப்படின்னு அவர் கேட்குறா. அதுக்கு வந்து அவரும் தீர்ப்பு அதே மாதிரி சொல்கிறாரு. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தன் கணவர் தனக்கு துரோகம் செய்தாலும் அந்த குழந்தைகளுக்கு சொத்தும் நியாயமும் கிடைக்கணும்னு நினச்சிருக்கா அனன்யா. இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது.